மாதத்தின் இறுதி செவ்வாய்க்கிழமை இன்று. இவ்வேளையில் பதுவை நகர் புனித அந்தோனியாரின் பரிந்துரையை நாட உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். ஆண் புனிதர்களில் மூவர் குழந்தை இயேசுவை தங்கள் கரங்களில் ஏந்தியவர்களாக நமக்கு காட்சி தருகின்றனர். புனித சூசையப்பர், புனித கிறிஸ்டோபர், மூன்றாவதாக புனித அந்தோனியார். இத்தகைய பேறு பெற்ற புனித அந்தோனியார் மிக வலிமை வாய்ந்த பரிந்துரையாளராகவும் அற்புதங்களை இறைவன் துணையால் செய்பவராகவும் இருக்கிறார். அவர் இறந்த முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு நாட்களிலேயே திருச்சபை அவரை புனிதராக அறிவித்தது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த புனிதரின் பரிந்துரையை நாம் அடிக்கடி நாட வேண்டும். அவரை நோக்கி ஒரு வல்லமையான ஜெபத்தை இந்த வேளையில் நாம் ஏறெடுக்கவிருக்கிறோம். காணாமல் போனவற்றை கண்டறிந்து தருகிறவரான புனித அந்தோனியார், நீங்கள் தொலைத்த உங்கள் வாழ்வில் காணாமல் போன அனைத்து செல்வங்களையும் இறைவனிடமிருந்து பெற்றுத் தருவாராக. இறைவன் அவரின் சம்மனசுக்களிலும் புனிதர்களிலும் புகழப்படுவாராக. ஓ பரிசுத்த புனித அந்தோனியாரே, புனிதர்களில் சாந்த குணம் கொண்டவரே, நீர் இவ்வுலகில் வாழ்ந்தபோது இறைவன் மீது நீர் கொண்டிருந்த அன்பும் அவரின் படைப்புகள் மீது உமக்கு இருந்த இரக்கமும் அதிசயங்களை செய்யும் ஆற்றல் கொண்டவராக உம்மை மாற்றியது. இந்த எண்ணத்தால் உந்தப்பட்டு எனக்கு தேவரீர் இந்த வரத்தை உங்கள் வேண்டுதலை தூய அந்தோனியாரிடம் சொல்லவும். இறைவனிடமிருந்து பெற்றுத்தரும்படியாக உம்மை வேண்டுகிறேன். ஓ புனிதமும் சாந்தமும் நிறைந்த புனித அந்தோனியாரே, உமது இருதயம் மனிதர்கள் மேல் கொண்ட இரக்கத்தினால் நிறைந்துள்ளது. என்னுடைய இந்த வேண்டுதலை உம் திருக்கரங்களில் தவழ்கின்ற மதுரமான குழந்தை இயேசுவின் திருச்செவிகளில் மெல்லமாய் உரைப்பீராக. என் இருதயம் எப்போதும் உமக்கு நன்றியுடையதாய் இருக்கும் என நான் வாக்களிக்கிறேன். ஆமென். புனித அந்தோனியாரின் வலிமை மிகுந்த பரிந்துரை எந்நாளும் உங்களோடு இருப்பதாக.